Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா ஆப்பம் தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து ஆல்ரெடி வந்து ஆப்பத்துக்கு ரைஸ்லாம் நான் ஊற வச்சுட்டேன் கைஸ். இப்போது இதில் வந்து நான் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். ஆப்பம் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசியில் தான் செய்வாங்க. நான் வந்து இட்லி அரிசி எடுத்திருக்கேன். உளுந்து ஊற வச்சிட்டேன். வெந்தயம் வெந்தயம் வந்து எதுக்குன்னா ஆப்பம் வந்து ஒயிட்டாக இல்லாமல் கொஞ்சம் மொறுமொறுப்பாக வரத்துக்கு. அப்புறம் சாப்பாடுங்க. இப்போ வந்துட்டு நாம் நான் மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு பார்க்கலாம். நான் வந்துட்டு இந்த டம்ளரில் வந்து முக்கால் டம்ளர் வந்து நான் இட்லி அரிசி எடுத்தேங்க. நீங்கள் பச்சரிசி எடுக்கிறனாலும் இதில் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? நீங்கள் இட்லி அரிசி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பச்சரிசி எடுத்தீங்கன்னா இதில் முக்கால் டம்ளர் டம்ளர் எடுத்தீங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தான் உளுந்து வெந்தயம் சேர்க்கணும். சாப்பாட்டு அரிசி வந்து நீங்கள் வந்துட்டு இது வந்து சாதம் வந்து இல்லைன்னா அவல் இருக்கு இல்லையா, அது ஊற வச்சு நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. ஆப்பம் வந்து உங்களுக்கு நல்லா சாஃப்டாகவே வரும் கைஸ். என்னோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறந்துடாம பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்க கைஸ். இப்போ அரைச்சிட்டு பார்க்கலாமா? இப்போ ஜாரில் பார்த்தீங்கன்னா நான் வந்து சாப்பாடு மட்டும்தாங்க சேர்க்கல, மற்ற வந்து உளுந்து வெந்தயம் அரிசி சேர்த்துட்டேங்க. இதை அரைச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து சாப்பாடு சேர்த்து அரைக்கணும் கைஸ். இப்போ பார்க்கலாம். பாருங்க கைஸ், அந்த வெந்தயம் ஃப்ளேவர் வந்து செமையாக இருக்குது பாருங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து அரைச்சதும் இப்போ வந்து நம்ம சாப்பாடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரைச்சிக்கலாங்க. இது எத்த எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா இட்லி அரிசி வந்து ஒரு ரெண்டு மணி நேரம், ரெண்டு அல்லது மூணு மணி நேரம் ஊற வைக்கணுங்க. நான் எல்லாமே தனித்தனியாக தான் ஊற வச்சேங்க. நீங்களும் அந்த மாதிரி ஊற வச்சு அரைச்சிக்கோங்க. பாருங்க கைஸ், ஆப்ப மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இதில் மாற்றிக்கிறேங்க. மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்துட்டு இதில் உப்பு போட்டு கலக்கிட்டு நம்ம ஆப்பம் ஊற்றும் போது பார்க்கலாங்க. கைஸ், நம்ம வந்து ஆப்பத்துக்கு மாவு அரைச்சி வச்சோம் இல்லையா, இப்போ ஆப்பம் ஊற்றிக்கலாங்க. நான் வந்து ஆப்பக்கல் வந்து அடுப்பில் வச்சிட்டேன். மாவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும், ஓகேங்களா? இப்போ ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி ஊற்றினா போதுங்க. ஊற்றிட்டு இப்படி கல் எடுத்து ரொட்டேட் பண்ணணும். அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க, சுடும்.
இப்போ ஆயில் சேர்த்துக்கோங்க. இது வந்து பிளைன் ஆப்பங்க, நான் இதில் எதுவுமே சேர்க்கல, பிளைன் ஆப்பம். ஃபர்ஸ்ட் ஆப்பம் ஊற்றுனோம் இல்லையா, வெந்துருச்சுங்க, எடுத்துடலாம். எடுத்துக்கலாம். பாருங்க கைஸ், இது பிளைன் ஆப்பம். அடுத்து ஊற்றிக்கலாம். செகண்ட் ஆப்பம் வந்து நான் கொஞ்சம் பெருசாகவே ஊற்றிருக்கேங்க. இப்போ ஆயில் சேர்த்துக்கலாம். அந்த ஓரமாக தான் ஊற்றணும் ஆயிலு. இப்போ இட்லி பொடி வீட்டில் இருக்கும் இல்லையா, இது வந்து பொடி ஆப்பம். இட்லி பொடி தூவிக்கோங்க. வேகட்டும் கைஸ். ரெண்டாவது வந்துட்டு பொடி ஆப்பம் ஊற்றணும் இல்லையா, எடுத்துக்கலாங்க. வெந்துருச்சு பாருங்க கைஸ், பொடி ஆப்பம். அடுத்து இன்னொரு ஆப்பம் போட்டுக்கலாம்.
கொண்டு வா.
இப்போ பிளைன் ஆப்பம் வந்து ஊற்றிட்டேங்க. இதில் வந்து ஒரு முட்டை அடித்து ஊற்றிக்கலாங்க. ஓகேங்களா? இது வந்து முட்டை ஆப்பம். அதே மாதிரி தான் இப்படி ரொட்டேட் பண்ணிக்கணும். இப்போ அடுப்பு ஃபாஸ்டில் வச்சு மூடி வச்சுக்கோங்க. முட்டை போட்டோம் இல்லையா, இப்போ முட்டை ஆப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க கைஸ். இப்போ அடுத்த ஆப்பம் ஊற்றிக்கலாம். பாருங்க கைஸ், இது வந்து ஆனியன் ஆப்பம். பாருங்க ஆனியன் ஆப்பம். பாருங்க கைஸ், நான் வந்துட்டு எனக்கு பெப்பர் போட்டு நான் வந்து எக் ஆப்பம் வந்து நான் ஊற்றிருக்கேங்க. இது வந்து ஆனியன் ஆப்பம்.
பெப்பர் போடாமல் ஒரு ஆப்பம் ஊற்றுனேங்க. அது என் பொண்ணு வந்து ஊற்றும் போதே அவங்க வாங்கி சாப்பிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பொடி ஆப்பங்க. இது வந்து பிளைன் ஆப்பம். நான் அஞ்சு வெரைட்டியான ஆப்பம் வந்து நான் ஊற்றிருந்தேன் ஊற்றிருக்கேன் கைஸ். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற பீப்புள்ஸ்க்கு வந்து செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க கைஸ். இதுக்கு வந்து எல்லா சட்னி, சாம்பார் எல்லாமே சூப்பராக இருக்கும் கைஸ். நான் வந்து இன்னைக்கு கார சட்னியும் நான் வந்து கத்திரிக்காய் பஜ்ஜி செஞ்சுருக்கேன். ஓகேங்களா? சூப்பராக இருக்கும் கைஸ். என்னோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு லைக் பண்ணிவிட்டு மறந்துடாமல் ஒரு ஷேர் பண்ணி விடுங்க கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.